Hello friends, welcome to Abitha Lakshman samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகண்ட ஜோதி. இந்த அகண்ட ஜோதி பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம், தெரிஞ்சவங்களும் இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா நவராத்திரிக்கு நம்ம நவராத்திரி ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு இதை நம்ம அகண்ட ஜோதி ஏற்றுவோம். இதில் பார்த்திங்கன்னா நெய், நல்லெண்ணெய், 5 வகையான எண்ணெய்களை கொண்டு ஏற்றுவோம். இல்லை வெறும் நெய்லேயும் ஏற்றலாம். இது கீழே பார்த்திங்கன்னா மண்ணில் நம்ம அந்த வந்து நவ தானியங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, 9 தானியங்களை இட்டு அதில் வந்து அந்த தீபத்தை பெரிய அகண்ட விளக்கை வச்சு அது மேலே பெரிய திரி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திரி வந்து நம்மளுக்கு வந்து 9 நாளும் நிற்காம எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா எண்ணெயை விட்டு அந்த திரியை நம்ம எல்லாரும் நம்மள கைகளால் அந்த எண்ணெயை நம்ம ஊற்றி இந்த திரியை நம்ம ஏற்றணும். இது பார்த்திங்கன்னா 9 நாளும் நவராத்திரி நாட்களில் 9 நாளும் இந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இது ஏற்றுவதனால் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்துலேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி அமைதி நிலைத்திருக்கும். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும், நினச்சது நிறைவேறும், துன்பங்கள்லாம் விலகி இருள்லாம் விலகி நம்மளுக்கு ஒளியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த அகண்ட ஜோதியை பார்க்கறதும் நல்லது, இதை ஏற்றுறதும் நல்லது. வாழ்வில் எல்லார் வாழ்விலையும் சந்தோஷங்கள் மட்டுமே நிலைத்திருக்கும். Bye friends.